வணக்கம் பானுமுருகன். மறுபடியும் வளசரவாக்கத்துக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி சைமன் செபஸ்டிக்கு போலீஸ் வந்துட்டு சம்மன் கொடுத்துருக்கு. ஒன்றை உனக்கு ஒன்றரை மாசத்துல எழுத வேண்டியதெல்லாம் எழுதி கோர்ட்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர், முதலாளி ஆர்டர் போட்டிருக்கிறதுனால நீ வந்து வளசரவாக்கத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்கவும் நான் அன்னைக்கு வந்து அவர் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. இந்த முறை நான் வீராதி வீரன் சூராதி சூரன் அப்படின்னு சொல்லி வாய் முழுக்க மைக்குக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு தம்பட்டம் அடிச்ச சைமன் மறுபடியும் இரவு நேரத்துல யாருக்கும் தெரியாம தெளிவாக அனைத்து உறவுகளும் வந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டா யார் வருவான்னு கேட்டா இந்த சாட்டை மாமா பையன் வரலாம், இல்லைன்னா இந்த இடும்பவனை கடத்தி வரலாம். மற்றபடி அங்க ஆள் அரவம் யாருமே இல்லை. இதுதான் இப்ப இருக்கக்கூடிய கால நிலவரம். ஒரு கொள்கையை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முன்னாடி ஒரு அறம் என்பது அது கட்டாயமா இருக்கும். என்ன காரணத்திற்காக நான் ஒரு கொள்கையை எதிர்க்கிறேன், என்ன ஒரு காரணத்துக்காக ஒரு கொள்கையை நான் மறுக்கிறேன் அப்படிங்கிறது அடிப்படையான விஷயம். நாம் எல்லாம் திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னா திராவிடத்தை ஒழிப்பதுதான் எனது வேலை. திராவிடம் என்பது பெரும்பான்மையினர் நல பெரும்பான்மையினர் நல நலமாக இருக்கின்ற காரணத்தினால் பார்ப்பனர்களாகிய நாங்கள் அந்த அதனால் பாதிக்கப்பட்டு பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்லி ஆதிக்க சக்தி, அதாவது ஜாதியை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் போராடுவோம். ஆரியர் திராவிடர் போராட்டம். ஆரியருக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு பல்லக்கு யார் யாரெல்லாம் தூக்குகிறார்களோ, அவரால் தமிழனை காட்டி கொடுத்து பார்ப்பனிடம் வாங்கி தின்னக்கூடிய வேலையை யார் யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்கள் எல்லாமே அங்க போய் இருப்பாங்க. ஆனா நான் நடுவில் இருப்பேன் அப்படின்னு சொல்றான் பாருங்க, அவன் பெரிய பெரிய ஆபத்தானவன், பயங்கரமான டேஞ்சரானவன். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா அவன் காசுக்காக ஒரு நூறு ரூபாய் காசு கொடுத்தால் அந்த கூலிக்கு மாரடிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய கேவலமான ஒரு கேரக்டர்னால சமூகத்தில் எந்த அளவுக்கும் எந்த மாற்றமும் உருவாகாது. அப்படி எந்த மாற்றமும் உருவாகிறது என்றால் அது எதிரிக்குத்தான் வளமாக போகும். பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய இந்த திராவிடத்தால் நான் வாழ்ந்தேன்னு இவனுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பிச்சு வச்சுட்டு கடைசியில பிழைப்புக்காக அந்த வளர்ந்த மரத்தையே வெட்டி சாய்க்கக்கூடிய கோடாரி காம்பாக மாறி இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி அவனுடைய வாய்க்கூச்சலின் அடிப்படையில மிக பெரும்பான்மையாக மக்களை திரட்டி வைத்துக் கொண்டு அதன் மூலமாக பெரும்ப பெரும்பாலான பணத்தை ஆட்டை போட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இது மிகப்பெரிய மோசமானது. அதாவது இவனுக்கு இவன்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த மாதிரி ஸ்மார்ட் போன் வரக்கூடிய காலகட்டத்திலேயே யூடியூப்பை பயன்படுத்தி பெரிய அளவுக்கு இவங்க உள்ள பூந்து விளையாண்டுட்டாங்க. அதன் பிறகு அப்பெல்லாம் சுதாரிக்காம திராவிடர் இயக்க பேச்சாளர்கள்லாம் கூட்டத்தை போட்டு பேசிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவன் ஆபத்தான வேலை செய்யறான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சுதாரிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க வீடியோ போட ஆரம்பிச்சதன் விளைவாக இன்றைக்கு விழிப்புணர்வு அடைந்திருக்கிறது. ஒரு சமூகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் எப்படி வளர்ச்சி அடையும் அல்லது வீழ்ச்சி அடையும் கேட்டீங்கன்னா, அந்த கொள்கையுடைய நிலைத்தன்மை, அந்த கொள்கையை மக்கள் எந்த அளவுக்கு ஏற்றிருக்கிறார்கள் என்பதை பொறுத்து அது வளர்ச்சி அடையும். இந்த கொள்கையை மக்களால் புறக்கணிக்கப்படுகிறது அப்படிங்கும்போது அந்த கொள்கை வீழ்ச்சி அடையும். ஆனால் அந்த கொள்கையை தாங்கி நிற்கக்கூடிய தனி மனிதர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுடைய ஒழுக்கம் சார்ந்து ஒரு கட்சி வீழ வீழ போகுது, மிகப்பெரிய அதல பாதாளத்தை வீழ போகிறது என்கிற வரலாறு தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. அப்படி மொத மொத பாலியல் ஒழுக்கத்தினால் மிக கேவலமான ஒரு அணுகுமுறையை செய்து ஒரு நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆள்னால கட்சியில் இருக்கக்கூடிய அனைவருமே வெளியில போகக்கூடிய அவலம் இந்த நாம் தமிழருக்கு தான் வந்திருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவன் அந்த அளவுக்கு இந்த கட்சியையும் இந்த இந்த மக்களையும் வைத்து சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக பெண்களை முழுமையாக இச்சைக்கு பயன்படுத்திவிட்டு நாம் ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி தொ தொடச்சு போடலாம் அப்படிங்கிற மமதை, செருக்கு, ஆணாதிக்க திமிர், அதுவும் இல்லாம பணம் வகை தொகையா வந்து சேரவும் இவனுக்கு இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அந்த மோசமான எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த எண்ணத்துல வெடி வைத்ததுதான் விஜயலட்சுமி. நீ இவ்வளவு திமிர் தண்டமா ஆடினா உனக்கு மேல எப்படி ஆடணுங்கிறது எனக்கு தெரியும், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த பதினைந்து ஆண்டு கால அந்த போராட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய விசாரணை வளையத்துக்குள் வந்திருக்கு. அதன் அடிப்படையில இருக்கக்கூடிய ஆட்கள் அனைவருமே வெளியில போயிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, அவன் வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசமான சிந்தனை தந்தை பெரியாரை புகழ்ந்ததுக்கு பிறகு கடைசியா வந்து நிற்கக்கூடிய இடம் பெரியாரை வீழ்த்தி வேணுங்கிறது. அப்ப இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் எவ்வளவு கருஞ்சட்டை படைங்கிறது என்னதுன்னு கேட்டுட்டீங்கன்னா காவலுக்கு கெட்டிக்காரன், அதுதான் முக்கியமான விஷயம். அந்த சூழ்நிலையில இவன் என்ன வேணாலும் பேசிட்டு போவான், வாயை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போங்கிற ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு அவனுக்கு மிகப்பெரிய ஆபத்தான சூ சூழ்நிலைகள் அன்னைக்கு வீடையே முற்றுகையிடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை உண்டாகிருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்ன கேட்டீங்கன்னா, பெட்ரோல் குண்டை எடுத்துக்கொண்டு இருந்து அவன் வீட்டு முன்னாடி வீச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர்த்த வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டுட்டு வந்திருக்காங்க காவல்துறை. அதுக்கு ஒரு அமைப்போட பேரை சொல்லியிருக்கிறாங்க. அந்த அமைப்புக்கும் அது அந்த அவங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படி இப்படிங்கிறது காவல்துறை விசாரிக்கிறாங்க. அதுக்குள்ள நம்ம போக போறது கிடையாது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய மைய கரு என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழன் மான உணர்ச்சி உள்ளவன், தமிழன் சுயமரியாதைக்காரன், தேவையில்லாம வம்பு வழக்குக்குள்ள போக மாட்டான். அப்படி ஏதாவது வம்பு சண்டை ஏதாவது வந்துச்சுன்னா அதை அவ்வளவு லேசில் அவன் விட மாட்டான் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த இடத்துல அவன் உருவாக்கி வச்சிருக்கான். நமக்கு எந்த கொள்கையின் வன்முறை கொள்கைகளை நம்ம ஏற்றுக்கொள்ள போறதே கிடையாது. அதற்காக ஒருவன் கன்னத்தில் திரு அடிச்சுட்டானா மறுபடியும் இயேசுநாதர் காட்டுங்கிற மாதிரி கன்னத்தை திருப்பி காட்டு அப்படிங்கிற மனநிலையிலேயே எனக்கு நம்ம இருக்கோம். ஒருவன் நம்மளை க அடிக்க வந்தானா அடுத்து அவனை திருப்பி கன்னத்துல சாத்தக்கூடிய வெறி நமக்குள்ள உண்டானாலும் மறுபடியும் அவனை அடிக்க ஓங்கும் போது அந்த கைகளை தடுப்பதற்குரிய அந்த ஆற்றல் இருக்கு பார்த்தீங்களா, அது நம்மகிட்ட இருக்கத்தானே செய்யுது. அதன் அடிப்படையில இவன் எதை விதைத்தானோ அதை அறுக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு வந்திருக்கிறான். ஏற்கனவே ஒன்னா நம்பர் தொட நடுங்கி இன்னைக்கு இவன் பேசியிருக்கக்கூடிய அத்தனை பேச்சுக்களுக்கும் சட்ட ரீதியாகவும் இப்ப பிரச்சனை சமூக ரீதியாகவும் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. நாம் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் வேண்டுமானாலும் யாராக வேண்டுமானாலும் அரசியல் பண்ணலாம். அரசியல் என்பது இந்த சமூகத்துல மிக மிக அடிப்படையான ஒரு க கட்டமைப்பு. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அந்த அரசியல் தன்மை என்பது வேண்டும். அது எப்பேற்பட்ட அரசியல், வலதுசாரி அரசியலாக இருந்தாலும் சரி, இடதுசாரி அரசியலாக இருந்தாலும் சரி, அது முழுமையான ஜனநாயக ஜனநாயகத்துக்கு உட்பட்ட அரசியலாக இருக்கும். குறை இருக்க வேண்டும். குறைந்தபட்ச அந்த அரசியலை பேசுபவர்களுக்கு குறைந்தபட்ச சுய ஒழுக்கம் என்பது கட்டாயம் இருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டு களத்தை மிக மிக கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்ப ஜந்துவாக இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டிக் கழுத்தில் யார் மணி கட்டுவது அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வர்றவங்க போறவங்க எல்லாருமே மணி கட்டக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அவனுடைய இறுதி காலம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில தான் வளசரவாக்கத்துக்கு மறுபடியும் நீ வந்து சேர வேண்டும் அப்படிங்கிறது அப்படிங்கிற போலீஸோடைய சம்மன்.
ஆரம்பிக்கலாங்களா?